Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். சீமானவர்களை இந்த நால்முனை போட்டி அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு வந்து யாருமே சேர்க்கறது இல்லை அப்படின்றது ஒரு விஷயமா இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மும்முனை போட்டி மும்முனை போட்டின்னு தான் சன் டிவிலேருந்து சவுக்கு சங்கர் வரைக்கும் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. நியூஸ் தமிழ் போன்ற அந்த மாதிரியான தொலைக்காட்சிகள் தான் சீமானவர்களை இதிலெல்லாம் கூட்டு சேர்க்குறாங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. இந்த நிலையில இப்படி வந்து இவ்வளவு மோசமாக நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிகையாளர் மணி அவர்கள் ரொம்பவே வந்து பேசியிருக்காரு. அதாவது என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசியலில் சீமானவர்கள் திட்டமிட்டு புறக்கணிக்கப்படுறாரு அப்படின்ற ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட்டை வந்து மணி அவர்கள் சொல்லியிருக்காங்க. எட்டு சதவீத வாக்கு, அதாவது வந்து V C K, C P M left right plus Congress, இவங்க பேர் நாலு பேரை சேர்த்தா கூட ஏழு சதவீத வாக்கு தான் வருது. ஆனா சீமான் ஒற்றை ஆளாக எட்டு சதவீத வாக்கு வச்சிருக்காரு. எந்த இடத்துல கூட்டணி இல்லாம எட்டு சதவீத வாக்கு வச்சிருக்காரு. அதனாலேயே சீமான் அவர்களுக்கு இது நால்முனை போட்டின்றதை சொல்லணும், இது ஊடக அறம் கொஞ்சம் கூட கிடையாது உங்க யாருக்குமே அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து தேர்தல் ஆணையம் என்ன லூசா, இவ்வளவு பெரிய ஆள் எட்டு சதவீத வாக்கு வாங்கியிருக்காரு, அவர் வந்து ஒரு போட்டியில சேர்த்துக்க மாட்டீங்களா? தேர்தல் ஆணையம் லூசா அவங்க வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாத்துறதுக்கு இவ்வளவு மோசமாவா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கொதிச்சு பேசியிருக்காரு அப்படின்றது ஒன்று இருக்கு. மணி அவர்கள் சீமான் அவர்கள் எப்பவுமே எதிர்த்து தான் பேசுவார். சீமான் அவர்களோட அரசியல் மேல அவருக்கு வந்து நாட்டம் கிடையாது. ஆனா இன்னைக்கு அவர் பேசினது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா வந்து யாருமே பேச மாட்டாங்க, சீமான் அவர்களை ஏன் புறக்கணிக்கிறாங்கன்றது யாராலையுமே சொல்ல முடியல, யாருக்குமே பதிலே இல்லை அதை பொறுத்த வரைக்கும். ஆனா சீமான் அவர்களை புறக்கணிச்சிட்டோம், புறக்கணிக்கிறாங்க புறக்கணிக்க புறக்கணிக்கிறாங்கன்ற செய்திகள் மட்டும் வந்துகிட்டே இருக்கு அப்படின்றது வந்து ஏத்துக்க முடியாத ஒரு விஷயமா இருக்கு. எனவே தமிழ்நாட்டில் மும்முனை போட்டி தான், அது திமுக அதிமுக நாம் தமிழருக்கு தான், விஜய் கணக்கு கிடையாது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.